வணக்கம், welcome to our channel. So நேற்றே வந்து நம்ம மார்க்கெட் நம்ம எதிர்பார்த்த மாதிரியே வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நோக்கி நகர ஆரம்பிச்சிருக்கு. அது வேறு இல்லாமல் இந்தியா பாகிஸ்தான் பகல்காம் பிரச்சனை, அதுவும் வந்து ஒரு மார்க்கெட்டில் ஒரு சின்ன பயத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். நிஃப்டி வந்து நேற்று பார்த்தோம் அப்படின்னா 82 புள்ளிகள் இறங்கியிருக்கு. அதே மாதிரி பேங்க் நிஃப்டி பார்த்தா 168 புள்ளிகள், நெக்ஸ்ட் நிஃப்டி பார்த்தோன்னா 98 புள்ளிகள் இறங்கி வந்து நேற்று க்ளோஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி பிஎஸ்சி சென்செக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 315 புள்ளிகள் இறக்கும், 79,801 அப்படின்றது வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெக்ஸ்ட் நேற்று க்ளோசிங் பார்த்தோம் அப்படின்னா 24,246 அப்படின்ற புள்ளிகள் வந்து நேற்று க்ளோஸ் ஆயிருக்கு. நேற்று இண்டிசஸ் பார்த்தோம் அப்படின்னா மெட்டல் இண்டிசஸ் தவிர மீதி எல்லா இண்டிசஸும் வந்து ஒரு சின்ன இறக்கத்தில் தான் நேற்று முடிவடைஞ்சது. அது வேறு இல்லாமல் வந்து பங்குகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பாதிக்கு பாதி பங்குகள்னு சொல்லலாம். ப்ராடர் மார்க்கெட்டில் பாதி பங்குகள் ஏற்றம், பாதி பங்குகள் இறக்கம் அப்படின்ற ஒரு நிலையில தான் நேற்று முடிவடைஞ்சிருக்கு. அதில் பிஎஸ்சியில் பார்த்தோம் அப்படின்னா 1887 பங்குகள் வந்து அட்வான்ஸ், டிக்ளைன் பார்த்தோம் அப்படின்னா 2063 பங்குகள் டிக்ளைன்ஸ். அதே மாதிரி என்எஸ்சியில் பார்த்தோம் அப்படின்னா அட்வான்ஸ் 1404 பங்குகள் அட்வான்ஸ், டிக்ளைன்ஸ் பார்த்தா 1441 பங்குகள் டிக்ளைன்ஸ். அப்பர் சர்க்கியூட் பார்த்தா 117, லோயர் சர்க்கியூட் பார்த்தா 39, 52 வார உச்சம் தொட்ட பங்குகள் அப்படின்னு பார்த்தா 42 பங்குகள், லோயர் சர்க்கியூட் அடித்த பங்குகள் பார்த்தா 13 பங்குகள் நேற்று. அதில் நேற்று பார்த்தோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட சில பங்குகள்லாம் நேற்று நல்ல ஒரு ஏற்றம் கொடுத்துருந்தது. அதில் நியூஜன் சாஃப்ட்வேர் அப்படின்ற பங்கு கிட்டத்தட்ட 16% மேலே ஏற்றம் கொடுத்து கடைசியில் வந்து 10%, 10 11% கிட்ட வந்து ஏற்றத்தில் முடிஞ்சது. 1101 ரூபா அப்படின்ற ரேஞ்சில் வந்து இது க்ளோஸ் ஆகி. சொனாட்டா சாஃப்ட்வேர் நேற்று ஒரு 8-9% கிட்ட ஏற்றம். அதே சம்ஹி ஹோட்டல்ஸ் ஒரு 12% ஏற்றம். மார்ஃபன் லேப்ஸ் நேற்று கடைசியாக முடிவு போகிற நேரத்தில் ஒரு 15% ஏற்றத்தோட நேற்று முடிந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா நட்கோ ஃபார்மா ஒரு 7% ஏற்றம் இருந்தது ஏற்றம். மார்க்சன் ஃபார்மா ஒரு 7% கிட்ட ஏற்றம் இருந்தது. எலக்ட்ரோஸ்டீல் கேஸ்ட் அது ஒரு 6% ஏற்றம். பஜாஜ் இந்துஸ்தான் சுகர் ஒரு 6%. Divi's lab, Thermax, Garware hitech film, Orient Electric, Tata Elxsi, Anupam Rasayan இதெல்லாம் வந்து ஒரு 5% இதுக்கிட்ட ஏற்றம் இருந்தது. அதே மாதிரி பார்த்தோம்னா பிராண்ட் கான்செப்ட் அப்படின்ற ஒரு நிறுவனம் 11% ஏற்றம் கொடுத்தது. அதுவும் டேட்டா சென்டர் நிறுவனம் பிளாக் பாக்ஸ் நேற்று ஒரு Q4 result வந்திருந்தது, நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துருந்தாங்க. அதை வச்சு அது ஒரு ஏற்றம் இருந்தது. கிட்டத்தட்ட 422 ரூபா க்ளோசிங், 10% ஏற்றத்தோட நேற்று முடிஞ்சு அப்பர் சர்க்கியூட்டில் வந்து நேற்று முடிஞ்சது. அதே மாதிரி தைரோகேர் நேற்று வந்து ரிசல்ட் கொடுத்துருந்தாங்க, அதுவும் நல்லா இருந்ததுன்னு சொல்லி எஃபெக்ட் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 10% ஏற்றம் அதுவும். அப்புறம் தங்கமயில் ஜுவல்லரி ஒரு 8% கிட்ட ஏற்றம் நேற்று. மைன்டெக் என்ற ஒரு நிறுவனம் வந்து நேற்று ஒரு 6% ஏற்றம் கொடுத்துருந்தது. அதே மாதிரி அது முதல் நாள் பார்த்தோம் அப்படின்னா அதுவும் ஒரு 20% அதே கம்பெனி நிறுவனம் ஏற்றம் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு 2 நாள் 26% ஏற்றம் கொடுத்த பங்காக இருக்குது அந்த பங்கு. இன்றைக்கி சில முக்கிய நிறுவனங்களோட Q4 result வரப்போகுது. ஸோ அதில் முக்கியமாக பார்க்க போனால் ரிலையன்ஸ் இன்றைக்கி Q4 result இன்றைக்கி அறிவிக்க போகிறாங்க. அதே மாதிரி Chennai Petro, Maruti, Atul, Cholamandalam finance, Hindustan Zinc, Tata Tech இந்த நிறுவனங்களோட Q4 result இன்றைக்கி வரப்போகுது. அதில் வந்து ரிலையன்ஸோட Q4 result effect இன்றைக்கி வந்து நல்லா இருந்தது அப்படின்னா இன்றைக்கி சந்தையை மேல் நோக்கி நகற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ஓரளவு ஃப்ளாட்டாக இருந்தது அப்படின்னா சந்தை வந்து இன்றைக்கி ப்ராஃபிட் புக்கிங் இருக்கலாம். அதே மாதிரி பகல்காமோட பிரச்சனத்தில் பயமும் இருக்கலாம். ஸோ அதனால் வந்து சந்தையில் வந்து இன்றைக்கி செல்லிங் ப்ரெஷர் இன்றைக்கி அதிகமாக இருக்கலாம்னு தோணுது. அதே மாதிரி கடந்த ஒரு 8 நாளாக பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஐஎஸ் அப்படின்னு சொல்கிற வெளிநாட்டு நிறுவனங்கள் வந்து நம்மளுடைய சந்தையில் வந்து கிட்டத்தட்ட 30,000 கோடி கிட்ட பங்குகளை வாங்கியிருக்காங்க. சந்தை கிட்டத்தட்ட ஒரு 2000 புள்ளிகள் ஏறதுக்கு இதுவும் ஒரு காரணம் அமைந்திருக்கு. அதே மாதிரி இப்போ நடந்துட்டு இருக்கிற இந்தியா பாகிஸ்தான் பஹல்காம் பிரச்சனை எதை நோக்கி போகும் அப்படின்னு சொல்லி பார்த்தா சின்ன போரை நோக்கி போகிற மாதிரி தெரியுது. அதாவது கிட்டத்தட்ட ரொம்ப லாங் டைம் வாராக இருக்காது. கிட்டத்தட்ட ஒரு 2 நாள் இல்லை ஒரு 5 நாள் 5-6 நாள் அந்த அந்த டைம் ஜோனுக்கான வார் மாதிரி போகிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி நம்ம ஹோம் பேஸ்லேருந்து INS Vikrant அப்படின்ற ஒரு போர்க்கப்பல் வந்து நம்ம கர்நாடகாவிலேருந்து கிளம்பி அரேபியன் சீகளை நோக்கி பயணம் பண்ணிகிட்ருக்கு. நம்ம மிலிட்ரி பேஸ் வந்து எங்கே வந்து அவங்க டார்கெட்டுக்கு நிற்க சொல்கிறாங்களோ அங்கே போய் நிற்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதேமாதிரி நேற்று பார்த்தோம் அப்படின்னா பாகிஸ்தானில் உலக சந்தைகள்லாம் வந்து பாகிஸ்தானோட சந்தைகள்லாம் வந்து ஒரு பெரிய பலத்த சரிவு. நம்ம வெளியிட்ட ராஜாங்க முடிவுகளுக்கு அதுக்கு அடுத்து பெரிய சரிவை நோக்கி பாகிஸ்தான் சந்தைகள் போச்சு. அதில் வந்து கராச்சி சந்தைகள் பார்த்தோம் அப்படின்னா கராச்சி 100 பார்த்தோம்னா 2206 புள்ளிகள், கராச்சி 30 பார்த்தோன்னா 691 புள்ளிகள், கராச்சி ஆல் ஷேர் இண்டெக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 1241 புள்ளிகளும், கராச்சி மீசான் 30 அப்படின்ற இது இண்டெக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 3509 புள்ளிகள் நேற்று ஒரு சரிவை சந்திச்சிருக்கு. ஒரு பெரிய வந்து பெரிய சரிவு இது பாகிஸ்தானுக்கு. இதுக்கு முன்னாடி நடந்த இதில் ஸோ இந்தியாவின் நடவடிக்கைகள்லாம் பார்க்கும்போது ஒரு பெரிய ஒரு ஆக்ஷன் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா தேவையில்லாத ஒரு 26 பேரை வந்து பாகிஸ்தானில் அந்த தீவிரவாதிகள் வந்து நம்ம நாட்டுக்குள்ளே நுழைஞ்சி 26 சுற்றுலா பயணிகளை கொன்னது வந்து கிட்டத்தட்ட நாடு முழுக்கும் ஒரு பெரிய கொந்தளிப்பு ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். இது வந்து ஒரு பெரிய மக்கள் மத்தியிலே வந்து ஒரு பெரிய வந்து ஒரு எதிர்ப்பு இருக்குது. இப்போ பாகிஸ்தானை வந்து நீங்கள் வந்து இந்த தடவை அடிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு மக்கள் மனநிலையில் ஒரு எதிர்ப்பு பெருசாக கிளம்பி இருக்கிறத வந்து சமூக வலைதளங்களை பார்க்க முடியுது. அதே மாதிரி இந்தியாவுடைய ஆக்ஷன் இந்த தடவை வந்து கொஞ்சம் ரொம்ப சிவியராக இருக்குது. இது வரைக்கும் வந்து கை வைக்காத நதிநீர் ஒப்பந்தம் அதில் கை வச்சுருக்காங்க இந்தியா. ஒரு அதே மாதிரி வாகா எல்லை மூடல் கிட்டத்தட்ட, அதே மாதிரி விசா வந்து வழங்கப்படாதுன்னு சொல்லி சொன்னது. அதே மாதிரி இந்தியாவில் இருக்க பாகிஸ்தான் அனைவரும் வந்து 29ஆம் தேதிக்குள்ளே அனைவரையும் வந்து பாகிஸ்தானுக்கு நீங்கள் திரும்ப போயிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னது எல்லாமே வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு கிளப்பியிருக்கு. அதே மாதிரி நேற்று நடந்த அனைத்து கட்சிகள் கூட்டமாகட்டும், அதே மாதிரி வெளிநாட்டு தூதர்கள்லாம் கூப்பிட்டு வந்து இது மாதிரியெல்லாம் வந்து பாகிஸ்தான் வந்து பண்ணியிருக்கு அப்படின்றது அவங்கக்கிட்டலாம் வந்து ஒரு தெளிவுபடுத்தியிருக்காங்க இந்தியா. அதாவது அவங்களோட வெளியுறவு தூதர்கள்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி பாகிஸ்தான் பண்ணியிருக்காங்க, இதை வந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி ஆக்ஷன்லாம் பண்ண போகிறோம் அப்படின்றத தூதர்கள்லாம் கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பல நாடுகளை வந்து இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கு. அதில் இஸ்ரேல் முக்கியமாக பார்க்க போனால் இஸ்ரேல் வந்து ஒரு பெரிய ஆதரவு கொடுத்துருக்கு. அதே மாதிரி ரஷ்யா, அமெரிக்கா, யூகே போன்ற நாடுகள்லாம் வந்து கிட்டத்தட்ட வந்து இந்த தீவிரவாதத்துக்கு எதிரான ஒரு பெரிய ஆதரவு வந்து இந்தியாவுக்கு அளிச்சிருக்கிறது. உலக நாடுகள் மத்தியில் வந்து ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது. அதே மாதிரி பாகிஸ்தானுக்கு ஆதரவு அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு துருக்கி வரலாம், அதே மாதிரி மலேசியா வரலாம், அதே மாதிரி சைனா வரலாம். இந்த மூணு நாலு நாடுகள், பங்களாதேஷ், கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாடுகள். அதுவும் அவங்களாம் வந்து இராணுவ ஒத்துழைப்பு கொடுப்பாங்களா அப்படின்றதுல ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து அவங்க வழங்க மாட்டாங்க அப்படின்னு சும்மா வந்து பேச்சுவாக்கு சொல்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர பெரிய இராணுவ எதிர்பார்ப்பு அப்படின்றத அவங்கள்ட்ட வந்து எதிர்பார்க்க முடியாது பாகிஸ்தான். அதே மாதிரி சீனா கிட்ட இருந்து சின்ன எதிர்பார்ப்பு வரலாம், இது எதிர்பார்ப்பு இருக்கலாம். சீனா வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லி வந்தான் அப்படின்னா அமெரிக்கா காத்துக்கிட்டு இருக்கு, வாடா வா, நான் இதை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அப்போ அந்த டைமில் அமெரிக்கா நமக்கு சப்போர்ட்டாக நிற்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அதிகம். அதேமாதிரி நேற்றே வந்து மிலிட்ரி எக்ஸசைஸ்லாம் வந்து இந்தியா வந்து தொடங்கிருச்சு. நேற்றே வந்து INS Surat அப்படின்னு சொல்லி ஒரு கப்பலில் இருந்து பேலிஸ்டிக் மிசைல் வந்து ஏவி சோதனை பண்ணி பார்த்துருக்காங்க. சோதனை வெற்றி அடைஞ்சிருக்கதா வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரா உளவு அமைப்புக்கு சொந்தமான ஒரு விமானம் கிட்டத்தட்ட இஸ்ரேலோட அந்த விமானத்தை வந்து இஸ்ரேலுடைய சிந்தட்டிக் அப்பர்ச்சூர் ரேடார் அப்படின்ற பொருத்தப்பட்ட ஒரு ரேடார் வந்து பொருத்தி, ஸோ நம்மளுடைய அந்த விமானம் பாகிஸ்தான் பார்டர் நோக்கி பறந்துக்கிட்டு இருக்கிறதா ஒரு செய்திகள் இருக்குது. அந்த விமானத்தை முக்கியமாக அந்த ரேடார் என்ன பண்ணும் அப்படின்னா, பாகிஸ்தான்லேருந்து ஒரு புல் பூண்டு ஈ காக்கா ஏதாவது என்ன நகர்ந்தாலும் சரி, ஸோ அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் வந்தாலும் அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அதெல்லாம் வந்து பிக்சராக எடுத்து இந்திய இராணுவத்துக்கு அதை அனுப்பும். ஸோ இது வந்து கண்டினியூஸாக ஒரு அந்த அமைப்போட விமானம் அந்த பார்டரை நோக்கி பார்டரில் பறந்துக்கிட்டு இருக்கிறதா வந்து செய்திகள் இருக்குது. பாகிஸ்தானில் நடக்கிற அனைத்து இதுவும் வந்து இந்த விமானம் வந்து கண்காணிச்சிட்டு இருக்கிறதாகவும், அங்கேருந்து எது ஏதாவது ஒரு நோக்கி எதை பார்டர் நோக்கி இந்த பார்டரை தாண்டி வந்தாங்களோ அப்படின்னா அந்த பிக்சர் வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய பெரிய உதவியாக இருக்கும். அதுக்கடுத்து மேற்கொண்டு நடவடிக்கைகள் எடுக்க இது உதவியாக இருக்கும்னு சொல்லி ரா உளவு அமைப்பு வந்து அந்த விமானத்தை பறக்க விட்டுருக்காங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு பெரிய எக்ஸசைஸ் இருக்குது. எக்ஸசைஸுக்கு பேர் என்ன அப்படின்னா ஆக்ரமன் அப்படின்னு வச்சுருக்காங்க. அந்த பேரே ஒரு மாதிரி இருக்குது. இந்திய போர் விமானங்கள் Su-30, Sukhoi, Rafale இந்த விமானங்கள்லாம் அந்த வந்து இந்த எக்ஸசைஸில் கலந்துக்கிட போகுது, ஆக்ரமன் அப்படின்ற எக்ஸசைஸில். ஸோ இது வந்து இன்றைக்கி வந்து நடக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பாகிஸ்தான் ஒரு மிசைல் டெஸ்ட் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸசைஸுக்கு இந்தியா வச்சிருக்க பேர் ஆக்ரமன் அப்படின்னு வச்சுருக்காங்க இல்லையா, அது வந்து இந்த பேரை கேட்டாலே உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த நகர்வுகளை வச்சு தான் இன்னும் வரக்கூடிய நாட்களில் வந்து சந்தை நகரம். ஆல்ரெடி வந்து சந்தைக்கு வந்து போர் பயம் கிட்டத்தட்ட வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி வந்து பெரிய அளவில் ப்ராஃபிட் புக்கிங் இருக்கும். அதே மாதிரி மார்க்கெட்டில் யாரும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் கையில் ஒரு 20லேருந்து 30% கேஷ் கையில் எப்பயுமே வச்சுக்கோங்க. மார்க்கெட் ஒரு சின்ன இறக்கத்தை நோக்கி நகரக்கூடிய வாய்ப்புகள் பிரமாதமாக தெரியுது.
நல்ல பங்குகள் விலை குறைந்தால் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ தான் அதில் இந்த போர் நடக்கிறனால இரு நாட்டுக்கும் இழப்பு தான். ஆனால் சில செக்டார்கள் இதனால் ஆதாயம் அடைய வாய்ப்பு உண்டு. அந்த செக்டார்கள் பங்குகளை என்ன என்ன பங்குகள் அப்படின்னு சொல்லி கவனித்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் பாருங்கள். சந்தை ப்ராஃபிட் புக்கிங் நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்குது. சந்தை பயம் கலந்த பகல்காம் பயம் கலந்த ப்ராஃபிட் புக்கிங் இருக்கலாம். ஒரு 10 நாள் முன்னாடி வரைக்கும் ஹாட் டாப்பிக்காக இருந்த அமெரிக்காவோட தாரிஃப், ஸோ ட்ரம்ப் அப்படின்ற நியூஸ் எல்லாம் போய் இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் அப்படின்ற ஒரு நியூஸாக வந்து மாறிடுச்சு. ஸோ இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் அப்படின்றது தான் உலக நாடுகளில் ஒரு ஹாட் டாப்பிக்காக இருக்குது இப்போ. ஸோ அமெரிக்கா சைனா அப்படின்ற தாரிஃப் வார் வந்து காணாமல் போயிடுச்சு. ஸோ மேற்கொண்டு வரும் நாட்கள் இந்த பால்காம் பிரச்சனையை நோக்கி இந்தியா பாகிஸ்தானுடைய தீவிரத்தை வைத்து தான் வந்து சந்தைகள் நகரும். பார்க்கலாம் சந்தை எப்படி நகரப்போகுது அப்படின்றது. வாட்ஸ்அப்பில் டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. யாராவது ஜாயின் பண்ணுறோம் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.